வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை செதுக்கிறதுக்கு தயவு செஞ்சு வேற யாரையும் அனுமதிக்காதீங்க. அடுத்தவங்க உங்களை கொஞ்சமா செதுக்கி விட்டா கூட கடைசி வரைக்கும் அவங்களுடைய காலுக்கு நீங்க செருப்பா இருக்க வேண்டிய அந்த நிலைமை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களை நீங்களே செதுக்கிறதுக்கான அந்த சிற்பியா நீங்களே மாறுங்க. ஸோ உங்களை நீங்களே செதுக்கிக்கோங்க. உங்க வாழ்க்கைய நீங்க தான் டெவலப் பண்ணிக்கணும். அடுத்தவங்க நமக்காக வந்து உதவி பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கட்டத்துல நம்மளை தூக்கி விடுவாங்க அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்துட்டு நிக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு ஒருவேளை அவங்க உண்மையாவே உங்களுக்காக உதவி பண்ணியிருந்தா கூட கடைசி வரைக்கும் அதை சொல்லி காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. அப்படி எதிர்பார்த்து நின்னீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஏமாற்றமும் அவமானமும் தான் மிஞ்சும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைய லட்சியம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நாளைய சாதனை. இன்றைய அலட்சியம் தான் நாளைய சோதனை. இது நிதர்சனமான உண்மை. உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கான இன்னைக்கு என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, இன்னைக்கு என்ன முயற்சி பண்ணிருக்கீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நீங்க எடுத்திருக்கிற இந்த சின்ன முயற்சி கூட நாளைக்கு நீங்க ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழியா கூட இருக்கலாம். ஆனா ஒண்ணுமே பண்ணாம சும்மாவே உட்கார்ந்துட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கடவுளே வந்து நேரடியா உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சா கூட அதை உங்களால ஏத்துக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் வேஸ்ட் பண்ணாம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அந்த யோசனைய உங்க மனசுக்குள்ள விதைச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அது ஒரு நாள் மிகப்பெரிய விருட்சமா வந்து நிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே உங்களுடைய முயற்சிகளை கவனிக்கவே கவனிக்காது. நீ உயிரை கொடுத்து முயற்சி பண்ணுனியா, நீ என்ன பண்ணுன அப்படிங்கிறத உங்களை சுத்தி இருக்கிற யாருமே கவனிக்கவே மாட்டாங்க. ஆனா உங்களுடைய முடிவுகளை தான் கவனிப்பாங்க. கடைசியில நீங்க ஜெயிச்சிங்களா தோத்தீங்களா இதுதான் உங்களை சுத்தி இருக்கிற மனுஷங்க பாப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சு செயல்படுங்க. நீங்க என்ன பண்றீங்களோ அதை உங்களை சுத்தி இருக்கக்கூடிய மனுஷங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும் அப்படின்னு உங்களை பார்த்து மத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. நீங்க தோத்து போயிட்டீங்க அப்படின்னா எனக்கெல்லாம் அப்பவே தெரியும் இவன் தோத்து போயிடுவான் அப்படின்னு இதே வார்த்தையை தான் சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கான வெற்றிய நீங்களே தேர்ந்தெடுங்க. பேசுறவங்க ஆயிரம் வார்த்தைகள் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதையெல்லாம் காதுல வாங்கிக்காம உங்க வாழ்க்கைய நீங்களே கடத்திக்கிட்டு அழகா கொண்டு போங்க. உங்களுடைய விதிய நீங்களே எழுதுங்க. தயவு செஞ்சு அடுத்தவங்க எழுதுறதுக்கு அனுமதிக்காதீங்க. அது கடவுளாவே இருந்தாலும் சரி. சோ என் விதியை நான் எப்படிங்க எழுதுறது அப்படின்னு உங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம எப்படி செய்யணும், நாம என்ன பண்ணணும் அப்படின்னு அடுத்த நாள் நாம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முதல் நாளே யோசிச்சு பாருங்க, பிளான் பண்ணி வச்சு பாருங்க. கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் விதிப்படி நடக்கட்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அதை தூக்கி குப்பையில போடுங்க. உங்களுடைய தலைவிதியை நீங்க தான் உருவாக்கணும். இங்க உழைச்ச காசுக்கு மட்டும் அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நில்லுங்க. வேற எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாருக்கிட்டையும் போய் எதுக்காகவும் கையேந்தி மட்டும் நிக்காதீங்க. இப்படி நின்னுட்டீங்கன்னா அந்த இடத்துலயே உங்களுடைய சுயமரியாதைய நீங்க இழந்துருவீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை நேசிக்கிறதுக்கு வேற ஒருத்தரை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுயத்தன்மைய இழப்பதற்கு தற்கொலை முயற்சி எடுக்கிறதுக்கு எடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்களை நீங்களே ரசிக்கல, உங்களை நீங்களே விரும்பல, உங்களை நீங்களே ஒரு கான்ஃபிடென்ட்டா உணரல அப்படின்னா அடுத்தவங்க எப்படி உங்களை நம்புவாங்க? யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்து நீங்க வந்து அடுத்தவங்க வந்தா மட்டும்தான் என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த நிலைமையை மாத்திக்கோங்க. உங்க வாழ்க்கைய உங்களை தவிர வேற யாராலையும் அழகாக்க முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில உயரத்துக்கு போகணும் அப்படின்னா உயரத்துல இருக்கிறவங்களை பாருங்க. நாம இன்னும் உயரணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் உங்க மனசுக்கு வரணும். அது அடுத்து என்ன பண்ணணும்னா, உயரத்துக்கு போயிட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கீழே இருக்கிறவங்களை பாருங்க. ஏன்னா நாம இந்த இடத்துல இருந்துதான் மேல வந்தோம் அப்படிங்கிறத மறக்காம இருக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்த நான் சொல்றேன். நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த நிமிஷம் வேணாலும் யார வேணாலும் சறுக்கி விட்டுரும். எப்போதுமே அஹ் எப்படி சொல்றது, ஒரு நன்றியோட இருங்க. முடிஞ்ச வரைக்கும் தூக்கி விட்டவங்களை மறந்து போயிடாதீங்க. கீழ இருந்து மேல வந்தோம் அப்படின்னா நம்ம மேலேயும் இருப்போம் அப்படின்னு தலை கணத்துல ஆடாதீங்க. ஒரு நிமிஷம் போதாது, மேல இருந்து மறுபடியும் நம்ம கீழே வர்றதுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும் அப்படின்னா அதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். ஆனா கவலை இல்லாம வாழணும் அப்படின்னா அதுக்கு மூணே மூணு வழிதாங்க. ஒண்ணு, வர்றது வரட்டும். ரெண்டாவது, போறது போகட்டும். மூணாவது, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு வாழ்க்கையை கொண்டு போய் பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டமே படாம எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் ரொம்ப ஈஸியா அதை ஹேண்டில் பண்றதுக்கான தைரியம் உங்களுக்கு வந்துருங்க. இங்க கம்பீரம் அப்படிங்கிறது உண்மைக்கே உரித்தான ஒண்ணுங்க. அதை நீங்க போய் பொய்கிட்ட தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரிதான் கர்ஜனை அப்படிங்கிறது சிங்கத்துக்கே உரித்தான ஒரு குணம். அத என்னைக்குமே நாய்கள் கிட்ட எதிர்பார்க்காதீங்க. நான் என்ன சொல்றேன் அப்படிங்கறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பனா சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நான் சொல்ற இந்த விஷயத்தையே நீங்க உங்களோட மனசுக்கு நீங்க யார நினைக்கணும் அப்படின்னு தோணுதோ அவங்கள நினைச்சுக்கோங்க. அப்பதான் மனசு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். நிறைய விஷயங்கள் அடுத்தவங்கள நம்ம வந்து ஓப்பனா பேச முடியாது. என்னடா இப்படி இருக்காங்க, அப்படின்னு அடுத்தவங்கள பத்தி மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்க பார்க்கும்போது, இவங்க இப்படித்தான், இவங்களை இப்படித்தான் நம்ம நினைச்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்குள்ள வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. வாழ்க்கையில புரிதல் அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. மத்தவங்களுக்கு புடிச்ச விஷயத்த புறக்கணிக்க பழகிக்கிறது. சோ புறக்கணிக்கிறதுக்கு அப்படின்னா அடுத்தவங்களுக்கு புடிச்ச விஷயத்த நம்ம கிட்ட கொண்டு வந்து திணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அத கொஞ்சம் நீங்க உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஆரம்பத்திலேயே புறக்கணிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா அதை பழகிக்கோங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை ஏத்துக்க பழகிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டாவது விஷயம், நமக்கு பிடிச்ச விஷயங்களை நான் அடுத்தவங்க செய்யறாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கணும். அதை விட்டுட்டு வெட்டி பந்தா பண்ணிக்கிட்டு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்லாம் ஸ்டார்டிங்லேயே நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அது உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த விஷயத்த மறுபடியும் உங்களுக்காக எந்த நாள்லையும் செய்ய மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் வாய்ப்புலயே உங்களுடைய முழு திறமைகளையும் தயவு செஞ்சு காட்டிடாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, முதல்லயே எல்லாத்தையும் காமிச்சு முடிச்சிட்டீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உலகம் உங்ககிட்ட இருந்து இன்னும் அதிகமா எதிர்பார்க்கும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து காட்டுறதுக்கு வேற ஒண்ணுமே இருக்காது. சோ அது உங்களுடைய திறமையா இருக்கலாம், உங்களுடைய அன்பு பாசம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். முதல் முறையா ஒருத்தவங்க கிட்ட பாக்குறீங்க, பேசுறீங்க, உங்களுடைய டேலண்ட்டை வெளியில எக்ஸ்போஸ் பண்றீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கொட்டி தீத்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க. ஏன்னா இந்த உலகம் உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்தையும் படிப்படியா செய்யுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.